செம்பரப்பாக்கம் ஏரியிலிருந்து ஆயிரம் கன அடி உபரி நீர் திறப்பு. நீர்வரத்து அதிகரிப்பால் கூடுதல் உபநீர் திறக்கவும் அதிகாரிகள் முடிவு. தொடர்ந்து பெய்து வந்த கனமழை காரணமாக செம்பரம்பாக்கம் ஏரிக்கு நீர்வரத்து அதிகரித்தது. இதன் காரணமாக நீர்மட்டம் வேகமாக உயர்ந்தது. இன்று காலை நிலவரப்படி செம்பரப்பாக்கம் ஏரி நீர்மட்டம் உயரம் இருபத்தி நான்கு அடியில் இருபத்தி மூன்று புள்ளி இருபத்தி ஒன்பது அடியும், மொத்த கொள்ளளவு மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லியன் கன அடியும், நீர்வரத்து ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு கன அடியாக உள்ளது. இதன் காரணமாக ஏரி முழு கொள்ளளவை எட்டும் நிலையில் இருந்ததால் முதற்கட்டமாக இன்று காலை ஆயிரம் கன அடி உபரி நீர் திறக்க அதிகாரிகள் முடிவு செய்தனர். இதற்காக அடையாறு ஆற்றங்கரையோரம் வசிக்கக்கூடிய மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஐந்து கண் மதில் இரண்டு மற்றும் நான்கு ஆகிய இரண்டு செட்டர்கள் வழியாக ஆயிரம் வெளியேற்றப்பட்டது. மேலும் பொதுமக்கள் யாரும் உள்ளே வராத வகையில் ஏரிக்கு செல்லும் அனைத்து வாயில்களும் பூட்டப்பட்டு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டு இருந்தது. ஏரிக்கு நீர்வரத்து அதிகரிக்கும் பட்சத்தில் உபரி நீரை கூடுதலாக திறக்கவும் அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர். நேற்று அடையாறு ஆற்றில் வெள்ளப்பெருக்கு அதிகரித்ததால் நேற்றைய தினத்தில் உபரி நீர் திறக்காமல் இன்றைய தினத்தில் உபரி நீர் திறந்ததாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அதிக அளவில் நீர் தேங்கி வைக்கப்பட்ட நிலையில் அதற்கு பிறகு தற்போது ஏரியில் அதிக அளவில் நீர் தேக்கி வைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கதாகும். சென்னையிலிருந்து நமது செய்தியாளர் சரவணன்.